தேவன் மெய்யாக பூமியில் வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே. நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம் என்று சாலமோன் சொல்கிறதை வாசிக்கிறோம். தேவனுடைய ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவாயிருக்கிறது. அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள், அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள். சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரம். அல்லேலூயா! இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியும் ஆனவைகள். இந்த தேவனை நாம் உயர்த்துவோம். வானாதி வானங்கள் கொள்ளாதவர், வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவர். நீங்களும் நானும் சொல்லுவோம், ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன், இன்றைக்கு மாத்திரமல்ல என்றும் என்றென்றும் நாசிலே சுவாசம் இருக்கும் மட்டும் பாடுவோம்.
வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன், என்றுமே என்றுமே என்றென்றுமே. வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன், என்றுமே என்றுமே என்றென்றுமே.
கரங்களை உயர்த்த முடிந்தவர்கள் ஆண்டவருக்கு நேராக கரங்களை உயர்த்தி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கரங்களை உயர்த்தி ஆராதனை செய்வோம்.
ஹalleluya, ஆமென்.
பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே.
நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும்.
எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே.
நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே. அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே. எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே. நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே.
ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே.
சங்கீதக்காரர் பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாரும் இல்லை, உம்மை தவிர எனக்கு வேறு விருப்பமில்லை என்று சொல்லுகிறார்.
நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே. நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே. ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.